அசல் ரூபாய் 5000க்கு 10% வட்டி வீதத்தில் 5 ஆண்டுகளுக்கு தனி வட்டி என்ன? அசல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5000 கொடுத்துருக்காங்க. எவ்வளவு வட்டி வீதம்னா 10% வட்டி வீதம். எத்தனை ஆண்டுகள்னா 5 ஆண்டுகள். என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனி வட்டி கேட்குறாங்க. அப்போ தனி வட்டியோட formula SI equal to PNR by 100. அப்போ பிங்கிறது அசல், என் வந்து வருடங்கள், ஆர் வந்து வட்டி வீதம். அப்போ பி ஈக்குவல் டு 5000, என் ஈக்குவல் டு 5 ஆண்டுகள், ஆர் ஈக்குவல் டு 10%. இதை ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். 5000 இன்ட்டு 5 இன்ட்டு 10 பை 100. இந்த 2 0 2 0 கேன்சல் ஆயிடுது. 50 இன்ட்டு 5 இன்ட்டு 10 50, 50 இன்ட்டு 50 2500. இதுதான் தனி வட்டி. இதே ஷார்ட்கட்டில் தனி வட்டி கேட்டாங்கன்னா அப்படியே எடுத்து பெருக்கலை போட்டு எழுதிக்கோங்க. 5000 இன்ட்டு வட்டி வீதம் இன்ட்டு 5 ஆண்டுகள். இப்போ டைரெக்டாக ஆண்டாவும் டைரெக்டாக வந்து ஹோல் நம்பரில், அதாவது முழு எண்ணா 10 2 3 அப்படின்னு கொடுத்தாலும் டைரெக்டாக நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, பெருக்கலை போட்டு எழுதிக்கிட்டு இதில் ஏதாவது 2 ஜீரோவை அடிச்சிடணும். அப்போ நம்ம 5000த்தில் 2 ஜீரோவை அடிச்சுட்டு மீதி எல்லாம் பெருக்கினா 2500 வருது. நன்றி.